நகை முன்பதிவு திட்டம், ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் 100% சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. Lalitha jewellery.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விவேக்.
சார், இப்ப பார்லிமெண்ட்ல நேற்று மோடி 2 மணி நேரத்துக்கு மேல உரையாற்றிருக்காரு. இன்னைக்கு ராஜ்யசபால உரையாற்றிருக்காரு. 2 உரைகளின் போதுமே எதிர்கட்சிகள் வந்து கண்டினியூஸா அவர் உரை முழக்க முழக்கம் எழுப்பிக்கிட்டே இருந்திருக்காங்க. மணிப்பூருக்கு நீதி கேட்டு முழக்கம் எழுப்பினாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில வந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. இந்த 2 நாள் நிகழ்வுகள் இதை எப்படி சார் பாக்குறீங்க?
மாநிலங்களவை இன்றைக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மக்களவை நேற்றைக்கு ஒத்தி வைக்கப்பட்டது.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் மக்களவையும் இன்று நடக்க வேண்டியது.
ம்.
நீட்டு விவாதம் குறித்து பேசுவதற்கு நேரம் ஒதுக்குவதாக சபாநாயகர் ஓம் பிர்லா கூறியிருந்தார்.
ம்.
ஆனால் நேரம் ஒதுக்கப்படாமலேயே நேற்றைக்கு அவசர அவசரமாக தான் மக்களவையை ஒத்தி வைத்தார்கள்.
ம்.
ராஜ்யசபா இன்னைக்கு ஒத்தி வைக்கப்பட்டது.
ம்.
பிரதமர் வந்து எதிர்கட்சிகள் கேள்விகளுக்கு பதில் அளிப்பதற்கு திணறுகிறார், அது நன்றாக தெரிகிறது.
ம். ம்.
எதிர்கட்சிகள் ஒற்றுமை, இந்த பிளாக், அதாவது ஆஸ் அ ஹோல் காங்கிரஸ் கட்சி 100 எம்பிக்கள் தான் இருக்கிறார்கள்.
ம்.
அப்போ எதிர்கட்சிகள் அனைவரும் சேர்ந்தால்தான் இந்த குரல் எழுப்ப முடியும், இல்லைன்னா முடியாது, இம்பாசிபிள்.
ம். ம்.
ஏன்னா 530, 500 சொச்சம், 500 கிட்டத்தட்ட 550 உறுப்பினர்கள் கொண்ட அவையில பிஜேபி 240, என்டிஏ கூட்டணி வேற.
ம்.
அப்ப அவர்களுக்கு அந்த 290க்கு ஈடு கொடுக்கணும் அப்படின்னாலே ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் தேவை. அந்த ஸ்ட்ரென்த் வந்து ஒற்றுமையா இருக்கணும்.
ம்.
அந்த ஒற்றுமை பிரதிபலித்திருப்பதாகத்தான் நான் உணர்றேன்.
ம்.
அது போக ராகுல் காந்தி அந்த ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளின் ஏக பிரதிநிதியாக திகழ்கிறார். அதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். நேற்றைக்கு கூட ஓம் பிர்லா, நீங்க என்ன, நீங்க கையசைக்கிறீங்க, இல்ல நீங்க சமிக்ஞையை காட்டுறீங்க, எல்லா எம்பிக்களும் நேர பிரதமருக்கு எதிரில் இருக்க அந்த வெல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த வெல்லுல வந்து அமர்ந்து முழக்கம் எழுப்புறாங்க.
ம்.
ராகுல் காந்தி பெயர் குறிப்பிட்டு சொல்றாரு.
ம்.
பொதுவாக வந்து அவைத்தலைவர்கள் பெயர் குறிப்பிட்டு சொல்வதில்லை, பெயர் குறிப்பிட்டு ஒரு குற்றச்சாட்டு மாதிரி வைக்கிறாரு.
ம்.
மோடி வந்து நீங்க சிரிச்சுக்கிட்டே கடந்து போகாதீங்க, நடவடிக்கை எடுங்க என்று நேரடியாக சபாநாயகர்கிட்ட அவர் ரிக்வஸ்ட் மாதிரி வைக்கிறாரு. ஏதோ ஒரு வகையிலான நடவடிக்கை ராகுல் காந்தி மீது எடுக்கப்படுவதற்கான ஒரு சமிக்ஞை என்று தான் நான் இதை பார்க்கிறேன்.
ம்.
ஏதாவது ஒரு வகையில ஒரு சென்சூரோ இல்லை வந்து ஒரு சேரோட கண்டிப்போ ஏதோ ஒரு வகையில எடுக்கப்படும்.
ம்.
காரணம் என்னன்னா, ராகுல் காந்தி வர்சஸ் மோடிங்கிற அந்த ஈக்குவேஷன்ல ராகுல் காந்தியின் வளர்ச்சி மோடியோட எதிர்கால திட்டங்களுக்கு உதவாது.
ம். ம்.
எதிர்கால திட்டம் அவரே நேற்று வெளிப்படையாக சொல்றாரு, அடுத்து வர்ற சட்டமன்ற தேர்தல்களை நாங்க தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு பிரதமர் வெளிப்படையாக சொல்றாரு. அடுத்து வர்ற சட்டமன்ற தேர்தல்னா முதல்ல மகாராஷ்டிரால காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி வலிமையா இருக்கு. காங்கிரஸ் கட்சி அதிக இடங்கள்ல போட்டி போடும் போது மகாராஷ்டிரா தேர்தலில் தோற்றா அது மிகப்பெரிய கேவலமா மாறும். ரெண்டாவது பொருளாதார தலைநகர் டெல்லியோட கூட மும்பை ரொம்ப முக்கியமானது. எனவே அதை வந்து மோடி பெரிய அளவுக்கு கண்காணிக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ராகுல் காந்தி மாதிரிலாம் நிறைய வழக்குகள், நீங்க ஜாமீன்ல தான் இருக்கீங்க, மறந்துடாதீங்க என்று ஒரு எச்சரிக்கை.
ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்டா தெரியுது. நீங்க ஜாமீன்ல வந்திருக்கீங்க அப்படிங்கிறது.
அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட் அது. இன்னும் மேலும் பல வழக்குகள் இருக்கு. அவதூறு வழக்குகளா போட்டு தள்ள வேண்டியதானே. அவதூறு வழக்குகளுக்கு நீங்க லிமிடேஷனே கிடையாது, எவ்வளவு நாள் போட்டுக்கிட்டே இருக்கலாம், நம்பர் போட்டுக்கிட்டே இருக்கலாம். அதை நோக்கி தான் இது போகுது. ஆனா மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் இந்த 3 மாநில தேர்தல்களையும் பிஜேபி வெற்றி பெறணுங்கிற கம்பல்ஷன்ல இருக்கு. இப்போதைக்கு அப்படி வெற்றி பெறுற வாய்ப்பு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. பார்லிமெண்ட்ல நடக்கிற எல்லா முழக்கங்கள், கண்டனங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே இந்த மாநில சட்டமன்ற தேர்தல்களையும் மனதில் வைத்து தான்.
இப்ப ராகுல் காந்தியினுடைய அவருடைய பேச்சு அடுத்ததா பார்த்தோம்னா திமுகவுல இருந்து ஆராசாவினுடைய பேச்சு. இந்த ரெண்டு பேச்சுக்களுமே முதல் நாள் உங்களுடைய முதல் பேச்சுமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்பட்டது. குறிப்பா ராகுல் காந்தி நோக்கி வந்து நீங்க இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறீங்க அப்படிங்கிறத பார்லிமெண்ட்லயே பிரதமர் மோடி வந்து குறுக்கிட்டு பேசினாரு. நேத்தும் கூட அவர் அதுதான் திருப்பி திருப்பி சொன்னாரு, இது வந்து உங்களை இந்துக்களுக்கு எதிரான நீங்க இப்படி பேசுறதை வந்து மன்னிக்க முடியாது, கிட்டத்தட்ட நீங்க வந்து ஜீரோ, 13 ஸ்டேட்ல நீங்க ஜீரோ ஆயிட்டீங்க, ஆனா ஹீரோ மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு.
பிஜேபி நிறைய ஸ்டேட்ல வந்து வெற்றி பெறவே இல்லையே. அதாவது இதுல வந்து ரெண்டு கட்சிக்குமே செல்வாக்குங்கிறது ஒரு குறிப்பிட்ட பகுதியில தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா பிஜேபியோட செல்வாக்குங்கிறது அந்த நார்த் இந்தியன் தான். பெரிய செல்வாக்கு படைத்த உத்தரப்பிரதேசத்துல ரொம்ப சரிஞ்சிருக்கிறாங்க. பிரதமர் அதை வசதியா மறக்கிறார். இப்ப தமிழ்நாட்டுல பெரிய ஒண்ணுமே கிடைக்கல, ஜீரோ தான். கேரளால ஒன்னே ஒண்ணு, அதுவும் வந்து திருச்சூர், அதுவும் குறிப்பிட்ட நபரோட தனிப்பட்ட நட்சத்திர செல்வாக்கு. ஸோ கேரளாவே நீங்க ஜீரோன்னு தான் எடுத்துக்கிடணும். இப்படி வரிசையா நிறைய மாநிலங்கள் அவங்களும் குறிப்பிட்ட அந்த வெற்றி பெறல. மணிப்பூர்ல ஜீரோன்னு தான் எடுத்துக்கிடணும். அப்போ பிஜேபி காங்கிரஸ் ரெண்டு தேசிய கட்சிகளுக்கும் மாநில இந்தியா முழுவதுமான சீரான செல்வாக்கு கிடையாது. பிஜேபி 36ல இருந்து 37% ஓட்டு வங்கி வச்சிருக்கு. அப்போ அது எதிர்ப்பு ஓட்டுன்னா அப்புறம் பார்த்தா 63% தான் வருது. 400க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்தியா கூட்டணி ஒரே ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருந்தா பிஜேபி 200க்கு கீழே போயிருக்கும். ஏன்னா புள்ளி விவரங்களை பார்த்தா அது தெரியுது. 1000 ஓட்டு, 1000 ஓட்டுக்கு, அதாவது ஒரு எம்பி தொகுதிக்கு 1000 ஓட்டு வெற்றி வித்தியாசம். அப்ப அது சட்டமன்றம் 7 சட்டமன்றம்லாம் இருக்கு. அப்படின்னா 250 300 ஓட்டு தான் வரும் சட்டமன்றத்துக்கு, ரொம்ப குறைவு. அப்படி 1000 ஓட்டு கீழே வெற்றி பெற்ற தொகுதிகளே நிறைய வருது. 5000 ஓட்டு கீழே நீங்க கணக்கில் எடுத்தீங்கன்னா ரொம்ப நிறைய வருது. அப்ப பிஜேபி 200க்கு கீழே இருப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. மோடியே 3 கட்டத்துல இன்டர்நேஷனல் மீடியாலே Modi, Indian prime minister Modi trailing பிஹைண்ட்னு செய்தி போட்டாங்க.
வாரணாசியில கவுண்டிங் இருக்க போது. ராகுல் காந்தி அதனாலதான் அந்த சேலஞ்சு விடுறாரு. நீங்க அயோத்தியில நின்று இருந்தீங்கன்னா தோத்துருவீங்க, ஃபைசாபாத்ல நின்று இருந்தீங்கன்னா தோத்துருப்பீங்கிற சேலஞ்சு விடுறாரு. பிஜேபிக்கு வந்து
இப்ப மோடி ஒரு பலவீனமான பிரதமர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் வந்து தொடர்ச்சியா பேசப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஆனா இங்க பாராளுமன்றத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும்போது அப்படி தெரியலையே.
ஐடியாலஜிக்கல் பார்ட்டிஸ் வந்து எப்போதுமே அவங்க they will only preach. அதாவது இந்த ஒற்றைத்துவத்தை உயர்த்தி பிடிக்கிற கட்சிகள் எப்போதுமே போதனையில் தான் ஈடுபடும். அவங்க பாடம் கற்றுக்கொள்வதே இல்லை. இது உலக வரலாறே உணர்த்துகிற விஷயம்தான். இப்போ பிஜேபி இல்ல மோடி பாடம் கற்றுக்குவாங்களான்னா அதெல்லாம் மாட்டாங்க. நீங்க அடுத்த 3 மாநில தேர்தலையும் தோல்வி அடைஞ்சா கூட என்ன செய்ய போறாங்க, இதே தான் செய்வாங்க. எதிர்கட்சிகளோட பணி என்ன அப்படின்னா இந்த ஒற்றுமையை அவங்க கீப் அப் பண்ணணும். ஏன்னா மாநில அரசியல் வரும்போது ஒற்றுமைக்கு பங்கம் வர்ற நிறைய குந்தகம் வர்ற நிறைய விஷயங்கள் நடக்கும் மாநில அரசியல்ல. அதையெல்லாம் தாண்டி அந்த தேசிய interest of the nation வரணும். Constitution keeping, conscience keeper of constitution சொல்லுவாங்க. அதாவது அரசியலமைப்பின் மனசாட்சி காவலர்கள். இப்போ வந்து அப்படியான ஒரு ரோலை தான் எதிர்கட்சிகள் எடுத்துக்குது. கடந்த தேர்தல் பிரச்சாரத்திலே அதை நம்ம பார்த்தோம். பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் துவங்குவதற்கு முன்பு எல்லாரும் கான்ஸ்டியூஷனை வைத்து கொண்டு தான் வந்து பேசினாங்க. நிறைய கூட்டங்களை கான்ஸ்டியூஷன் வச்சிருப்பாங்க. ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல அரசியல் அமைப்பு மாதிரி நுணுக்கமான விஷயங்கள்லாம் எடுபடுமானே கூட ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி டவுட் இருந்துச்சு. இப்போ செங்கோலை தூக்கிட்டு கான்ஸ்டியூஷன் அந்த இடத்துல வைக்கணும்னு சொல்ற அளவுக்கு எதிர்கட்சிகள் வந்து அந்த அளவுக்கான கோரிக்கைகள்லாம் வைக்க தொடங்கியிருக்காங்க. அப்ப நீங்க கான்ஸ்டியூஷன் எத்தனை வாட்டி அமெண்ட் பண்ணீங்க, இந்திய அரசியலமைப்பையே காலில் போட்டு மீச்சு தானே எமர்ஜென்சி வந்ததுன்னு அவ்வளவு அர்த்த பழசான விஷயத்துக்கு போறாங்க. 75 மேட்டர் அது. அதுக்கு பிறகு 79ல இந்திரா காந்தி அம்மாவே இங்க மெரினா கடற்கரையில அதுக்கு வருத்தம்லாம் தெரிவிச்சிட்டாங்க. அந்த சாப்டர் முடிஞ்சு 80ல மீண்டும் இந்திரா காந்தி வெற்றி பெற்று வந்து அப்ப 84ல அவங்க வந்து கொலை செய்யப்பட்டு இப்படி எத்தனையோ வரலாற்று சம்பவங்கள், துன்பியல் சம்பவங்களே இந்தியாவில நடந்துருச்சு. இப்போ வந்து எமர்ஜென்சி காலத்தை எக்ஸஸ் பத்தி இன்னைக்கு கூட ராஜ்யசபால அதை பேசுறாரு மோடி. எமர்ஜென்சி காலத்துல நடந்த அத்துமீறல்கள், லோக்சபால வந்து திடீர்னு சபாநாயகர் அவரே ஒரு தீர்மானம் மாதிரி வாசிக்கிறாரு. வாசிச்சு எமர்ஜென்சி காலத்துல உயிர் நீத்தவங்களுக்காக இரங்கல், இதெல்லாம் நம்ம கேள்விப்படாத விஷயம். சபாநாயகர் அப்படி சொல்ல முடியாது. வேற யாராவது ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் ட்ரெஷரி பெஞ்ச் சொல்லலாம், தப்பு கிடையாது. சபாநாயகர் சொல்ல முடியாது. ஆனா அந்த மரபையும் மீறி அவர் சொல்றாருன்னா முதல்ல தயார் பண்ணிட்டு வந்திருக்காருன்னு தானே அர்த்தம். வந்து சேர்ல உட்கார்ந்த உடனே அடுத்த நிமிஷமே சொல்றாருல அப்படின்னா எதிர்கட்சிகளுக்கு அந்த கான்ஸ்டியூஷன் கீப்பிங் இல்லைன்னா ஒரு அரசியலமைப்பின் மனசாட்சிங்கிற அந்த ரோலை கொடுத்துடக்கூடாது அப்படின்னு பிஜேபி செயல்படுது. ஆனா இந்துத்துவாவை பொறுத்த வரைக்கும் போன தேர்தல் நடந்து முடிஞ்ச தேர்தல் பிரச்சாரத்திலே பெரிய எதிர்ப்பு வந்துருச்சு. இந்துத்துவா வந்து இந்தியாவின் ஒற்றை முகம் இல்லை.
இன்னும் சொல்லப்போனால் ஆதிவாசிகள், பழங்குடி மக்கள், பட்டியலின பழங்குடி மக்கள், இந்துத்துவாவோட டாமினன்ஸ் வந்து பழங்குடி கல்ச்சரை அழிக்குதுங்கிற குற்றச்சாட்டுலாம் வச்சுட்டாங்க.
ம்.
Imposition of Hindutva on tribal identity, இது பிஜேபியோட எம்பி தான் சொன்னார் இதை. ஸோ அவர் கடைசியில் பிஜேபியிலேருந்து அவர் எடுத்துட்டாங்க. இம்போசிஷன் ஆஃப் இந்துத்துவா, நம்ம இப்போ இந்தி இம்போசிஷன் சொல்ற மாதிரி இந்துத்துவா இம்போசிஷன் எதுலன்னு Tribal identity.
ம்.
Tribal identity என்ன அப்படின்னா இயற்கை வழிபாடு. அவங்க இந்து வழிபாடையே எடுத்துக்கவே இல்லை. சர்ணான்னு அதுக்கு பேருங்க. இந்த சர்ணாவை வந்து சென்சஸ்ல ஒரு ரிலிஜியனுக்கு ஒரு கோடு கொடுப்பாங்க சென்சஸ் எடுக்கும்போது. இப்போ சென்சஸ் எப்போ எடுக்க போறாங்கன்னு தெரியல. சென்சஸ் எடுத்தா தான் 1/3 ரிசர்வேஷன் விமனுக்கு கொடுக்க முடியும். உடனடியாக வேலையை ஆரம்பிச்சாலே 2-3 வருஷம் ஆகும்.
ம்.
அவங்க கோரிக்கை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு குறியீடு கொடுக்குற மாதிரி சர்ணாவுக்கு ஒரு குறியீடு கொடுங்க, நாங்க அந்த குறியீட்டு கீழே சர்ணான்னு பதிவு பண்றோம். இப்ப நீங்க இந்து குறியீட்டு கீழே தான் எங்களை பதிவு பண்றீங்க.
ம்.
அதாவது இந்துக்களோட எண்ணிக்கையை கூட்டி காட்டுறாங்க. நீங்க பல்வேறு இப்போ ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு குறியீடு கொடுக்குற மாதிரி இயற்கை வழிபாட்டுக்கு ஒரு குறியீடு கொடுத்தீங்கன்னா இந்துக்கள் எண்ணிக்கை குறைஞ்சிரும். தமிழ்நாட்டிலே நிறைய பேர் இயற்கை வழிபாடு குறியீடை குறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுல வந்து பிஜேபி கன்னிங்கா அந்த இந்துத்துவா அதுதான் வந்து இந்தியாவோட ஒரே மதம், இந்துத்துவாவை உயர்த்தி பிடித்தல், இந்த மாதிரி கன்னிங்கா செய்யறாங்க பொலிட்டிக்கலா. அதை வந்து எதிர்க்கும் போது பிஜேபியால அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை.
ம்.
நீங்க இந்துக்களின் விரோதின்னு அந்த பழைய முத்திரைக்கு தான் போறாங்க. அது ஏற்கனவே அது எடுபடாம தானே தேர்தல் முடிவுகளே இப்படி ஏகத்தாரா அமைஞ்சுது.
இப்ப நாடு முழுவதும் பெருசா பார்க்கப்பட்ட இந்த ராகுல் காந்தியுடைய உரை, அதுல பெரும்பாலான பகுதிகள் வந்து அந்த உரை அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அவை குறிப்புல இருந்து நீக்கிறது இன்றைய காலகட்டத்துல அதெல்லாம் முட்டாள்தனங்க. அது தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கும் பொருந்தும். என்ன காரணம்னா எல்லாம் டிவியில வந்துருது.
ம்.
சரி, தமிழ்நாடு சட்டமன்றத்துல எல்லாத்தையும் லைவ் கிடையாது. ஆனா லோக்சபா ராஜ்யசபா எல்லாமே லைவ். அப்ப லைவ்னு வரும்போது இயல்பாகவே ஒண்ணு லைவ் பாக்குறவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
நீங்க அவை குறிப்புல இருந்து எடுத்தாலும் அவங்க ஏற்கனவே பார்த்திருப்பாங்க.
ம்.
இல்லாட்டாலும் வந்து பல்வேறு மீடியாக்களோ சேனல்களோ இல்லை வந்து சோசியல் மீடியாவோ அந்த கிளிப்பிங் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவை குறிப்புல இருந்து நீக்கின விஷயம் எங்க காலத்துல பிரிண்ட் மீடியா இருந்த காலத்துல நாங்க போட மாட்டோம்.
ம்.
பேப்பர்லயே அந்த செய்தி போட முடியாது. போட்டா அவை உரிமை மீறலாக கருதப்படும்.
ம்.
ஆனா இப்ப என்ன ஆகுதுங்க, நீங்க அவை குறிப்புல இருந்து நீக்கிறீங்க, ஆனா வெளியில வந்து லாபியில பேட்டி கொடுக்குறாங்க, அதை வந்து டிவிக்கள் ஒளிபரப்புது. அப்ப அவை குறிப்புல இருந்து நீக்கி என்ன பயன்? இப்ப ராகுல் காந்தி பேச்சு பெரும்பாலானது அவை குறிப்புல இருந்து நீக்கிட்டாங்க, ரைட்டு.
ம்.
அவை குறிப்பை காமன் மேன் போய் பார்க்க போறானா?
ம்.
அவனை பொறுத்த வரைக்கும் அவன் டிவியை பார்ப்பான், இல்லைன்னா வந்து யூடியூப் பார்ப்பான். அவன் பேசுறது எல்லாமே அதுல இருக்க. இது என்ன ஒரு சடங்காச்சாரம்? Waste, utter waste. அது போக ராகுல் காந்தி பேசுனதுக்கு பிரதமர் பதில் கொடுக்காரு அவரோட உரையில.
அவை குறிப்புல இருந்து நீக்கிறதுக்கு சேர்த்தானே பதில் கொடுக்காரு. அப்ப அவை குறிப்புல இருந்து நீக்கிறது எப்படி பொருந்தும்? ரொம்ப காலத்துக்கு ஒவ்வாத விஷயங்களை இன்னமும் நம்ம கடைபிடிச்சுக்கிட்டே வரோம். அவை குறிப்புல இருந்து நீக்கிறதுங்கிறதே நான் வந்து முற்றிலும் எதிர்க்கிறேங்க. யார் பேசினாலும் கண்ணியமற்ற வார்த்தைகள், காரசாரமான நேரத்துல வந்து ரொம்ப கண்ணியமற்ற தரக்குறைவான தடித்த வார்த்தை பிரயோகங்கள், அதை எடுக்கலாங்க. அது கூட டிவியில வந்துடும். அப்போ அல்டிமேட்டா வாக்காளன்ட்ட முடிவை விடுங்க. யார் சரியா பேசுனாங்க, யார் தப்பா பேசுனாங்க, யார் கண்ணியமற்ற முறையில நடந்துக்கிட்டாங்க, யார் அநாகரிகமான முறையில நடந்துக்கிட்டாங்கிற முடிவு எடுக்க வேண்டியது யாருங்க? ஸோ ஓம் பிர்லாவா இல்ல வந்து நரேந்திர மோடியா? நிச்சயமா கிடையாது. காமன் மேன், வாக்காளர், அவன் தான் அந்த முடிவு எடுக்கணும். அவனோட முடிவுக்கு நீங்க விட வேண்டியதானே. Wisdom of the voter is much much more greater than anybody's விஸ்டம்ங்க. அது நரேந்திர மோடியோட ஞானமா இருந்தாலும் சரி, ஓம் பிர்லாவோட ஞானமா இருந்தாலும் சரி, வாக்காளனோட ஞானம் ரொம்ப உயர்ந்தது.
சபையில ஒரு 200க்கும் மேற்பட்ட மெம்பர்கள் வந்து முழக்கம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. மணிப்பூர் சம்பந்தமாவோ இல்ல நீட் சம்பந்தமாவோ முழக்கம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. பிரதமர் காதுல ஹெட்செட் வச்சுட்டு 2 மணி நேரம் பேசுறாரு. அவங்க என்ன முழக்கம் போடுறாங்க அப்படிங்கிறத கண்டுக்காமலே வந்து அவர் 2 மணி நேரம் அவர் மாட்டு பேசிக்கிட்டே இருக்காரு. அவருடைய பேச்சுல முக்கியமான பார்ட்டா அவங்க முழக்கம் போட்ட மணிப்பூர் வரல. இது எப்படி சார் பாக்குறீங்க?
மணிப்பூர்னு ஒரு மாநிலம் இந்தியாவில இருக்கிறதே பிரதமர் மறந்துட்டாருங்களே. அவர் இது வரைக்கும் அதை பற்றியான கருத்து ஒரே ஒரு முறை அந்த வீடியோக்கள் வெளியில வந்தப்போதான் ஒரே ஒரு கருத்து, 2 நிமிஷமோ 1.5 நிமிஷமோ அவர் பேசினாருங்க. அதை தாண்டி எந்த கருத்துமே அவர் சொல்லலை. இன்னைய தேதி வரைக்கும் மணிப்பூர் ப்ராப்ளம் அப்படியே தான் இருக்கு. அந்த 2 எம்பியும் பிஜேபி வெற்றி பெற முடியவில்லை. அதுக்கு பிறகு மணிப்பூரை பத்தி அவங்க பேசவே இல்லை. மணிப்பூர்ல ஏற்படுற அந்த ஆதி பழங்குடியின மக்களின் அந்த ஆக்சிஸ் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு, தொடர்ந்து இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட சத்தீஸ்கர்ல இருந்து வருதுங்க அது. இன்னும் சொல்லப்போனால் சில வட இந்திய மாநிலங்கள்ல அவங்க வந்து அர்பன் ட்ரைபல்னு இருக்காங்க. இப்ப நம்ம ட்ரைபல்னாலே இயல்பாக இப்போ உதாரணமா திண்டுக்கல்ல ஒரு ட்ரைபல் சர்டிபிகேட் கேட்டாருன்னா கிடைக்காது. ட்ரைபல்னா இங்க வந்து குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்க முடியும். பட் சில மாநிலங்கள்ல அப்படி இல்லை, அர்பன் ட்ரைபல்ஸ் இருக்காங்க. அவங்களுமே வந்து ஒரு ஏதோ ஒரு வகையான அந்த ட்ரைபல் ஐடென்டிட்டியில பங்கெடுக்கிறாங்க. இப்போ மணிப்பூரை புறக்கணிப்பது என்பது இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களை புறக்கணிப்பதற்கு சமம். நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து கூச்சல் குழப்பம் எதுவுமே காதுல விழாதபடி ஹெட்செட்டை மாட்டிட்டு அவர் பாட்டு தோணுதெல்லாம் பேசிட்டே இருக்காரு. அவையில என்ன நடக்கிறதுங்கிறத மனசுல வாங்கி பிரதமர் பதில் சொல்லணும்ல. அப்படியான பதில் அவர் எப்போதுமே சொல்றது இல்ல. இந்த முறை இப்ப நன்றி தெரிவிக்கிற தீர்மானம் ஏதோ இருந்துட்டாரு தொடர்ந்து. நீ போக போக பாருங்க அவர் எவ்வளவு தூரம் அவையை புறக்கணிக்கிறாருன்னு.
இப்ப அடுத்தமா நீங்க சொன்ன மாதிரி சட்டமன்ற தேர்தல்களை மனதுல வச்சு பாஜக செயல்படுறாங்கன்னு சொல்றீங்க. சட்டமன்ற தேர்தல்கள்ல பாஜகவினுடைய வியூகம் என்னவா இருக்க போகுது, எதிர்கட்சிகளுடைய வியூகம் என்னவா இருக்கு?
எதிர்கட்சிகள் வியூகம் இந்த கான்ஸ்டியூஷன், பாரதிய ஜனதா நடந்து கொள்கிற முறை, இப்ப இந்த பார்லிமெண்ட்ல நடந்த சம்பவங்கள், இது எல்லாத்தையுமே வந்து அவங்க பிரதிபலிப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அது போக பார்லிமெண்ட்ல அந்த ஒற்றுமைக்கு கிடைத்த பலனை இப்ப அவங்க உணர்ந்திருப்பாங்க. அதாவது த்ரூஅவுட் இந்தியா ஒரு நேரேட்டிவ் செட் ஆகுதுல்ல, நரேந்திர மோடி வந்து தடுமாறுறாரு, இல்ல வந்து எதிர்கட்சிகளோட அந்த கூட்டு முயற்சிக்கு முன்னாடி பாரதிய ஜனதா மண்டியிடுது, இந்த மாதிரியான ஒரு நேரேட்டிவ் த்ரூஅவுட் இந்தியா செட் ஆகுது. அதை மெயின்டைன் பண்ண வேண்டியது எதிர்கட்சிகளோட கடமை.
அதை பிரிக்கதான் அவர் ட்ரை பண்றாருன்னு நினைக்கிறேன்.
அதை பிரிக்கத்தான் நிச்சயமா அது அதான அரசியல்.
எதிர்கட்சிகள் இல்லைன்னா காங்கிரஸோட எண்ணிக்கை ஒண்ணுமே இல்ல அப்படின்றாரு.
அது அவர் ஓப்பனாவே சொல்றாருல, என்ன அது அரசியல் தாங்க, அதெல்லாம் அப்படிதான் ட்ரை பண்ணுவாங்க. அதை தாண்டி தான் எதிர்கட்சிகள் வரணும். அப்புறம் போன தடவை 400 இடத்துலயோ 450 இடத்துலயோ ஒரே ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருந்தா என்ன பலன் கிடைச்சிருக்கும்னு இப்பவுமே புள்ளி விவரங்களை வச்சு எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து அந்த பெரிய ஸ்டாட்டிஸ்டிக்கல் நிபுணர்கள் இருப்பாங்க, எக்ஸ்பர்ட் இருப்பாங்க. அவங்க வந்து கிளீனா போட்டு கொடுத்துருப்பாங்க. இந்நேரம் சட்டமன்ற தொகுதி வைஸ் போட்டிருப்பாங்கல்ல, மக்களவை தொகுதியை விட்டுருங்க, அதுக்குள்ள இருக்க சட்டமன்ற தொகுதி வைஸ் எல்லாத்தையும் இப்போ வந்து தரவுகள் இருக்கு. இப்போ அந்த தரவுகளை மெயின்டைன் பண்ண வேண்டியது யாரோட கடமைன்னா எதிர்கட்சிகளோட கடமை. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அந்த பழைய இந்துத்துவ அஜெண்டாக்குள்ளதான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மகாராஷ்டிராவில கூட அவங்க அந்த பழையபடி ஓபிசி அஜெண்டா, ஓபிசி அஜெண்டாக்குள்ள இந்துத்துவா, இதை தான் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அது ஒரு எடுபடாத அஜெண்டா. மகாராஷ்டிரால தலித்துகளே அதை ஏத்துக்கலைங்க. அவங்களே வந்து புத்தர் வழிபாடு, புத்தர் தியான மண்டபம். நீங்க மகாராஷ்டிரால புனே இந்த மாதிரியான பகுதிகளில் தலித்துகள் வாழ்ற எங்க நீங்க போனீங்களான்னு பட்டியலினத்தவர்கள் வாழ்கிற எல்லா பகுதிகளையும் புத்தர் வழிபாட்டு மன்றம் தான். அவங்களே அந்த இந்துத்துவ கொள்கைக்குள்ள வரவே இல்லை. ஆனால் பிஜேபி அந்த அந்த ட்ராக்ல தான் போயாகணும். காரணம், மகாராஷ்டிராங்கும் போது அது RSS ஓட தலைமையகம் நாக்பூர் இருக்கிற மாநிலம் ஆயிருது. இதை தாண்டி அவங்களால வர முடியாது. எனவே பிஜேபிக்கான வெற்றி வாய்ப்புகளும் இதுல குறையத்தான் செய்யும். அது அவங்களுக்கும் தெரியும். ஆனா அவங்க தோல்வி அடைஞ்சாலும் இது எங்க தோல்வி இல்லைங்கிற மாதிரி போர்ட்ரேட் பண்ணுவாங்க. எதிர்கட்சிகள்லாம் வந்து தவறான முறையில வாக்காளர்களை திசை திருப்பி விட்டார்கள், இந்த மாதிரி பாணிகள் தான் அவங்க பேசுவாங்க. அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க இப்பவும்.
எதிர்கட்சிகள் அரசியல் சாசனத்தை
ஃபுல் மெஜாரிட்டி கவர்மெண்ட் மாதிரி தானே பேசுறாரு மோடி.
எதிர்கட்சிகள் அரசியல் சாசனத்தை வச்சுட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம். இன்னொரு பக்கம் மோடியும் வந்து அரசியல் சாசனத்தை மதிக்கிறவங்க நாங்க தான், உண்மையான அம்பேத்கரிஸ்ட் நாங்க தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அரசியல் சாசனத்துல செங்கோல் எங்க வருது சொல்லுங்க? We the people of இந்தியாங்க, நமக்கு நாமே கொடுத்து கொண்ட சாசனம், அரசியல் அமைப்பு. இந்த அரசியல் அமைப்புல செங்கோல் எங்க வருது?
செங்கோல் தமிழர் பண்பாடுன்னு மோடி பிரமாதமா சொல்றாரு. அப்படி பார்த்தா சேரனுக்கு தனி செங்கோல், சோழனுக்கு தனி செங்கோல், பாண்டியனுக்கு தனி செங்கோல். இதுல எந்த செங்கோல் நீங்க வச்சிருக்கீங்கிற கேள்வி வரும்ல. சோழர் காலத்து செங்கோல் தான். சோழர் காலமே பிற்கால சோழர்கள் காலம் முடிஞ்ச பிறகுதாங்க ஆதீனங்களே வருது. ஒரு ஆதீனகர்த்தா ஒரு செங்கோலை ஒரு கிஃப்ட் மாதிரி தான் கொடுக்குறாரு. அதுல என்ன பெரிய பெருமிதம் இருக்கு? அப்ப செங்கோல் நீங்க அடையாளப்படுத்துனீங்கனாலே அது வந்து முடியாட்சியோட சின்னமா ஆயிருமே. குடியரசுக்கு ஏதுங்க செங்கோல்? அப்படி செங்கோல் ஒண்ணு இருக்கணும்னா நம்ம கான்ஸ்டியூஷன்லேயே அது சேர்த்துருப்போம்ல 1950லயே. ஆட்சியின் அடையாளம் வந்து செங்கோல், நல்ல நல்ல முறையில் ஆட்சி நடத்தணும்னு அது ஆட்சி செய்வோருக்கு அறிவுரை கூறுகிற ஒரு குறியீடு தான் செங்கோல். அப்படி ஏதோ ஒண்ணு நம்ம சேர்த்திருப்போம்ல செங்கோலை பத்தி. கான்ஸ்டியூஷன்ல இவ்வளவு மேட்டர் சேர்த்த நமக்கு வந்து இந்தியா that is பாரத்னு சேர்க்க தெரிந்த கான்ஸ்டியூஷனல் அந்த காலத்துல வடிவமைத்த அம்பேத்கர் மாதிரியான மேதைகளுக்கு செங்கோலை பத்தி சொல்ல தெரிஞ்சிருக்காதா? அப்ப ஏன் செங்கோலை வைக்கல? காரணம் என்னன்னா, செங்கோல் வந்து அது மன்னனின் சின்னம், மக்களாட்சியின் சின்னம் இல்லை. அப்படிங்கும்போது செங்கோலை என்னைக்கு நீங்க அலங்கார பொருளாக வைத்தீர்களோ அப்பவுமே உங்களுக்குள்ள வந்து அந்த மன்னராட்சிக்கான குணாதிசயம் இருக்கு. அதாவது ஆட்சி செய்வோர் உயர்ந்தவர்கள். அதனாலதானே அவர் தெய்வ குழந்தைன்னு சொல்றாரு. தெய்வத்தின் குழந்தைன்னா அந்த தெய்வத்தின் குழந்தையோட குரலை தான் எல்லாரும் கேட்கணும். அதுதானே தெய்வத்தின் குரலா இருக்கும். தான் வந்து பிறப்பாலே உயர்ந்தவன் என்கிற ஒரு மனோபாவம், நான் பயாலஜிக்கல்ங்கிற மனோபாவம் மோடிக்கு இருக்கும்போது அதை ராகுல் காந்தி சொல்றாருல, நான் பயாலஜிக்கல்னு மோடியே சொல்றாரு, பிரதமரே சொல்றாரு. அதை பத்தி இப்ப அவர் பேசவே மாட்டேங்கிறாரு. நான் பயாலஜிக்கல், அப்புறம் வந்து தெய்வ பிறவி, தியானத்தின் வலிமை, இதை பத்தி எல்லாம் இப்ப மோடி பேசுறதே இல்லையே. தெய்வ குழந்தை வந்து 3 கவுண்ட்ல வாக்கு எண்ணிக்கையில பின்னடைவு ஏற்படக்கூடாதுல்ல.
இப்ப காங்கிரஸ் கட்சியை பத்தி சொல்லும் போது நீங்க 543க்கு தான் 99 வாங்கியிருக்கீங்க, 100க்கு 99 வாங்கல, ராகுல் காந்தி வந்து குழந்தைத்தனமா செயல்படுறாரு அப்படின்னு மோடி சொல்றாரு.
அதான் அவங்க போட்டி போட்டதே 300 தானுங்க. 543க்கு நீங்க எப்படி கனெக்ட் பண்ண முடியும்? காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி கட்சிகள் நிறைய நின்று இருக்குல்ல. 440ல போட்டி போட்டுச்சு பிஜேபி. போட்டி போட்ட தொகுதிகளின் எண்ணிக்கையை தானே வின்னபிலிட்டி பார்க்க முடியும். ஸ்ட்ரைக் ரேட் அப்படித்தானே பார்க்க முடியும். பிரதமருக்கு அரித்மெட்டிக்ஸ், பேசிக் அரித்மெட்டிக்ஸே இடிக்குது. காங்கிரஸை விட பிஜேபி அதிக இடங்களை பிடிச்சிருக்கிறதுன்னு அது வேணா சொல்லலாம். எங்களோட வெற்றி விகிதாச்சாரம் கூட அப்படி சொல்லலாம். காங்கிரஸ் ஃபெயில் மார்க் அப்படின்னு சொல்றது அது தப்பு. காரணம் வந்து எத்தனை மார்க்குக்கு நீங்க பரீட்சை எழுதுறீங்களோ அத்தனை மார்க்குக்கு தானே உங்களை இது பண்ண முடியும். இப்போ 8வது வகுப்பு வரைக்கும் 60 மார்க்குக்கு தாங்க பரீட்சை. 60க்கு 50 வாங்கினா ஒரு குழந்தை 60க்கு 50 தமிழ்நாட்டில் வாங்குச்சுன்னா அது ரொம்ப நல்ல ஸ்கோரு. எப்போ 8வது வகுப்புல. அதுவே வந்து நீங்க +2னா 200 மதிப்பு 200 மார்க்குக்குள்ள பரீட்சை வரும்.
ஸோ எத்தனை மதிப்பெண்ணுக்கு நீங்க தேர்வு எழுதுனீங்க? பிஜேபி 440 மதிப்பெண்ணுக்கு தேர்வு எழுதுச்சு, காங்கிரஸ் கட்சி 300 சொச்சத்துக்கு தேர்வு எழுதுச்சு. அந்த வித்தியாசத்தை பிரதமர் உணர்ந்துக்கவே இல்லையே.
நன்றி சார், உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டே மின்னம்பலம் நேயர்களுக்கு.
நகை முன்பதிவு திட்டம் ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் 100% சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. Lalitha jewellery.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.